திருக்காட்சி திருவிழாவுக்கு பின் நாம் திங்கட்கிழமையிலே பயணம் செய்கின்றோம். இனிய நாளாக இந்த நாள் இருக்கட்டும். கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தை யோவானினுடைய முதலாவது திருமடலிலிருந்து தரப்பட்டிருக்கிறது. வாசிக்க கவனத்தோடு கேட்போம், பயன்பெறுவோம்.
தூண்டுதல் கடவுளிடமிருந்து வருகிறதா என சோதித்தறியுங்கள். திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 3 இறை வார்த்தைகள் 22 முதல் தொடர்ந்து அதிகாரம் 4 இறை வார்த்தைகள் 6 முடிய. அன்பார்ந்தவர்களே, கடவுளிடம் நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம். ஏனெனில் அவர் கட்டளைகளையே கடைபிடிக்கிறோம். அவர் திருமுன் அவருக்கு உகந்தவற்றையே செய்து வருகிறோம். கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளைப்படி அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும். இதுவே அவரது கட்டளை. கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பவர் அவரோடு இணைந்திருக்கிறார். கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறார் என்பதை அவர் நமக்கு அருளிய தூய ஆவியால் அறிந்து கொள்கிறோம். அன்பார்ந்தவர்களே, தூய ஆவியின் தூண்டுதல் தமக்கு இருப்பதாக சொல்லிக் கொள்ளும் எல்லாரையுமே நம்பிவிடாதீர்கள். அந்த தூண்டுதல் கடவுளிடமிருந்து வருகிறதா என சோதித்தறியுங்கள். ஏனெனில் போலி இறைவாக்கினர் பலர் உலகெங்கும் தோன்றியுள்ளனர். இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவர் என்னும் உண்மையை ஏற்றுக்கொள்ளும் தூண்டுதல் அனைத்தும் கடவுளிடமிருந்து வருவது. இவ்வாறு கடவுளிடமிருந்து வரும் தூண்டுதல் எது என அறிந்து கொள்வீர்கள். இயேசுவை ஏற்று அறிக்கையிட மறுக்கும் தூண்டுதல் எதுவும் கடவுளிடமிருந்து வருவதல்ல. இதுவே எதிர்கிறிஸ்துவிடமிருந்து வரும் தூண்டுதல். இந்த எதிர்கிறிஸ்து வருவதாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களே, இதோ இப்போதே அவன் உலகில் இருக்கிறான். பிள்ளைகளே, நீங்கள் கடவுளை சார்ந்தவர்கள். நீங்கள் அந்த போலி இறைவாக்கினர்களை வென்று விட்டீர்கள். உங்களுள் இருப்பவர் உலகில் இருக்கும் அந்த எதிர்கிறிஸ்துவை விட பெரியவர். அவர்கள் உலகை சார்ந்தவர்கள். எனவேதான் உலகு சார்ந்தவற்றையே பேசுகிறார்கள். உலகமும் அவர்களுக்கு செவிசாய்க்கின்றது. ஆனால் நாம் கடவுளை சார்ந்தவர்கள். கடவுளை அறிந்து கொண்டோர் நமக்கு செவி சாய்க்கின்றனர். கடவுளை சாராதோர் நமக்கு செவி சாய்ப்பதில்லை. இதிலிருந்து உண்மையான தூண்டுதல் எது, பொய்யான தூண்டுதல் எது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 2. நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன்.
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 ஆண்டவர் ஆணையிட்டு உரைத்ததை நான் அறிவிக்கின்றேன். நீர் என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். நீர் விரும்புவதை என்னிடம் கேளும். பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். பூவுலகை அதன் கடையெல்லை வரை உமக்கு உடைமையாக்குவேன்.
நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 4வது பிரிவு, பிரிவு 4 வார்த்தைகள் 12-17 முடிய, 23-25 முடிய. அக்காலத்தில் யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு புறப்பட்டுச் சென்றார். அவர் நாசரேத்தை விட்டு அகன்று செபுலோன், நப்தலி ஆகிய இடங்களின் எல்லையிலே கடலோரமாய் அமைந்திருந்த கப்பர்நாம் ஊருக்கு சென்று குடியிருந்தார். இறைவாக்கினர் ஏசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. செபுலோன் நாடே, நப்தலி நாடே, பெருங்கடல் வழிப்பகுதியே, யோர்தானுக்கு அப்பாலுள்ள நிலப்பரப்பே, பிற இனத்தவர் வாழும் கலிலேயா பகுதியே, காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்திருக்கின்ற நாட்டிலே குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது. அது முதல் இயேசு, மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றத் தொடங்கினார். அவர் கலிலேயா பகுதி முழுவதும் சுற்றி வந்தார். அவர்களுடைய தொழுகை கூடங்களிலே கற்பித்தார். விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் அவர் குணமாக்கினார். அவரை பற்றிய பேச்சு சிரியா நாடு முழுவதும் பரவியது. பல்வேறு பிணிகளாலும் வாதைகளாலும் வருந்திய நோயாளர், பேய்பிடித்தோர், மதிமயங்கியோர், முடக்குவாதமுற்றோர் ஆகிய அனைவருமே அவரிடம் அழைத்து வரப்பட்டனர். அவர் அவர்களை குணமாக்கினார். ஆகவே கலிலேயா, தெக்கப்போலி, எருசலேம், யூதேயா, யோர்தானுக்கு அக்கறை பகுதி ஆகிய இடங்களிலிருந்து வந்த மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர்.
கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஞானிகள் 3 பேர் கீழ்த்திசையிலிருந்து வந்தார்கள். காண வேண்டும் என்று விரும்பினார்கள். விண்மீன் அவர்களுக்கு வழிகாட்டியது. அவர்கள் கண்டார்கள், வணங்கினார்கள், காணிக்கை செலுத்தினார்கள், மகிழ்வு பொங்க திரும்பினார்கள். நேற்றைய நாளிலே இந்த பெருவிழாவை நாம் கொண்டாடி மகிழ்ந்தோம் திரு அவையோடு. இன்றைக்கு நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தி, ஆண்டவரை காண வேண்டும் என்று விரும்பிய பல பேர், புற இன மக்கள் கூட அவரை கண்டார்கள். அவரால் தொடப்பட்டு நோய் நீங்கி அவர்கள் அத்தனை பேருமே அவரை வழிபட முன்வந்தார்கள். எனவே பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தார்கள் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லித் தருகின்றது. ஆண்டவரை காண வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்பினார்களோ அவர்கள் அத்தனை பேருமே அவரை கண்டார்கள். அவரால் அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்று மகிழ்ந்தார்கள், அவர்களிலே களி கூர்ந்தார்கள் என்பதை இன்றைய நாளினுடைய இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. எனவேதான் இறைவாக்கினர் ஏசாயா உரைத்தபடியே எல்லாம் நிகழ்ந்தது. எனவே காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்த நாட்டிலே குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது என்று சொல்லப்பட்ட அந்த இறைவாக்குக்கேற்ப அவரை கண்டு மகிழ்ந்து அவரால் தொடப்பட்டு அற்புதங்களை பெற்று நோய் நொடிகளெல்லாம் நீங்கி அவர்கள் ஆண்டவருக்கு உகந்தவர்களாய் அவரை பின்தொடர்ந்து சென்றார்கள் என்பதை நாம் இந்த நாளிலே அறிய பார்க்கின்றோம். வாழ்விலே நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவரை நாம் அணுக முற்படுகின்ற பொழுது, ஆண்டவரை தேட விழைகின்ற பொழுது அவர் நம் அருகிலேயே இருக்கின்றார். நாம் அவரால் தொடப்படுகின்றோம். அவர் நம்மை பூரண நலமாக்குகின்றார். நாம் நம்முடைய வாழ்விலே நிறைந்த அருளையும் ஆசிரையும் பெறச் செய்கின்றார். இத்தகைய நல்ல மேலான விண்ணக கடவுளையே நாம் நாடி வந்திருக்கின்றோம் என்கின்ற இந்த நல்ல எண்ணத்தோடு இந்த நாளை இனிய நாளாய் நாம் ஆக்குவோம். தொடர்ந்து எம்மோடு இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.